இப்போது திரு varahi அவர்கள் சிறையில் இருக்கிறார். அவரது குடும்பம் என்ன கஷ்டத்தை இந்த 3 மாத காலத்தில் அனுபவித்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஃப்ரீயாக இருக்கவும் முடியல, வெளியும் போக முடியல, என்னை வெளியே அனுப்பவும் இல்லை. அவங்க ஒரு கஸ்டடி மாதிரி.
ஏமா அவரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை ஏன் வெளியில் போக விடல?
ஆமாங்க சார். சார், எனக்கு வந்து ஒரு சானிட்டரி நாப்கின் கூட வாங்குறதுக்கு கூட அவங்க வெளியே அனுப்பலை. நான் எங்கேயோ போக முடியல. அப்ஜெக்ட் பண்ணாங்க வெளியே போனதுக்கு, நீங்கள் எங்கேயோ போக முடியாதுங்க. அவர் டார்ச்சர் பண்ணாதே, அவர் உள்ளே வச்சு ரிமாண்ட் பண்ணிட்டு அவர் டார்ச்சர் பண்ணாதே, எங்களுக்கும் வீட்டுக்குள்ளே குழந்தைங்க சரியாக படிக்க முடியல.
இவர் திரு varahi அவர்கள் கைதாகிறதுக்கு முன்னாடி குறிப்பிட்டு யாராவது சில police ஆஃபீஸரை பற்றி நான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன் அது மாதிரி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா?
சொன்னார் சார். சில police ஆஃபீஸர்ஸ் பற்றி போட்டிருந்தாரு. ஆனால் ஒன்று மட்டும் சொன்னார், ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து ஏதோ இல்லீகலாக ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கியிருக்காரு.
இந்த உங்களுக்கும் அவருக்கும் அந்த கான்வர்சேஷன் நடந்ததுலேருந்து எத்தனை நாள் கழித்து இவர் அரெஸ்ட் ஆகுறாரு?
செப்டம்பர் 12ஆம் தேதி ஈவினிங் சொன்னார் என்கிட்ட. அன்றைக்கி நைட்டே அரெஸ்ட்டு சார்.
புரியுற மாதிரி சொல்லுங்கள். எதை வச்சு police உள்ளே போச்சுன்னு எதை வச்சு குற்றம் சுமத்துறீங்க?
வீடியோ சார், ஃபஸ்ட்டு கேமரா இருக்குது சார்.
என்ட்ரு ஆகுறாங்க
கேமராவில் என்ட்ரு ஆகுறாங்க.
சிசிடிவி இருக்குது,
ஒரு தேர்ட் பர்சனை கூப்பிட்டு வந்து அவன் தான் பூட்டை உடைக்கிறான்.
police தான் என்டர் ஆகுறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க?
சார்.
பக்கத்தில் police இருக்காங்க, வீடியோவில் பார்க்குறோம்ல சார், வீடியோ இருக்குது சார்.
எல்லாமே கேமரா இருக்குல்ல சார்,
அதுக்கப்புறம் தானே கேமரா எடுத்துக்கிறாங்க, டிவிஆர் எடுத்துக்கிறாங்க.
ஆஃப் ஆன அப்புறம் தான் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. உடைக்கிறாங்க,
உள்ளே பூந்து சோதனை செய்ததற்கு உங்களுக்கு அஃபிஷியலாக எந்த இன்டிமேஷனும் கொடுக்கல.
எந்த எவிடன்ஸ் இல்லை சார். இல்லை, எந்த இன்டிமேஷன் இல்லை.
இதுக்கு பேர் திருட்டுத்தனம்ப்பா. நீ தான் சட்டம் படிக்கிற, திருட்டுத்தனம் தானே இது. உங்களை காவல்துறை அசாதாரணமாக உங்களுக்கு நெருக்கடி தர்றதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். எங்களை அசிங்கப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணும்.
என்ன காரணம் சொல்லுங்கள்.
ஏன்னா இவர் ஏடிஜிபி அருண் அவர்கள் மேலே வந்து ட்வீட் போட்டார் இல்லையா, இந்த மாதிரி வந்து 2 நாளில் சம்திங் ஏதோ வீடியோ வந்து ஆதாரங்கள் வெளியிடப்படும் சொல்லி போடுறதுனால எல்லாமே பண்ணுறது அவரு தான் சார்.
நீலிமா மேடம், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்கள் சேதுராமன் உங்களுக்கும் சொல்கிறேன், நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். நான் அதுதான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவது. நான் என்னையும் வந்து சிறையிலே வச்சு என் கதையை முடிக்கிறதுக்கு தான் இவர்கள் இதே காவல்துறை அதிகாரிகள். அருணோட பங்கு அதில் பெரிய பங்கு இருக்குது. வணக்கம் savukku media நேயர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இங்கே தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் இஷ்டத்துக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தொடர்ந்து இந்த 3 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருப்பீர்கள். savukku media நேயர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். தொடர்ந்து அரசுக்கு எதிராகவும் அதிகாரிகள் செய்யும் ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்த காரணத்தால் எனக்கு என்ன நேர்ந்ததுன்றதை நீங்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருந்திருப்பீர்கள்.
அண்டு தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் உத்தரவின்படி நடந்தாலும் என் மீது 17 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது, கஞ்சா வழக்கு போடப்பட்டது, 2 முறை குண்டர் சட்டம் போடப்பட்டது. இது அத்தனையும் சில அதிகாரிகளின் தூண்டுதலில் நடந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இன்று சென்னை மாநகர ஆணையராக இருக்கக்கூடிய திரு அருண் அவர்களது பங்கு பெரிய அளவில் இதில் இருக்கிறதுன்றதை தொடர்ந்து இந்த விஷயங்களை கவனித்து வருபவர்களுக்கு தெரியும். முதல் முறை போடப்பட்ட குண்டர் சட்டத்தை உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் கொடுத்து அதன் பின்னர் சென்னை உயர்நீதிமன்றம் அதை ரத்து செய்த பிறகு இரண்டாவது முறையாக குண்டர் சட்டம் போடப்பட்டு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க இருந்த நிலையில்தான் தமிழக அரசு அந்த குண்டர் சட்டத்தை வாபஸ் வாங்கியது என்பதையும் பார்த்திருப்பீர்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த கைது சமயத்தில் எனது வீடு சீல் வைக்கப்பட்டது, இந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டது, எனது வங்கி கணக்குகள், என் தாயாரின் வங்கி கணக்குகள், எனது நண்பர்களின் வங்கி கணக்குகள் என அத்தனையும் முடக்கப்பட்டன. ஸோ தொடர்ந்து வெளியே வர முடியாதபடி காவல்துறை அதிகாரிகளால் என்னென்னவெல்லாம் செய்ய முடிந்தது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் சிறையிலிருந்து உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டு செப்டம்பர் மாதம் மதுரை சிறையிலிருந்து வெளியே வந்தபோது, வெளியே வந்தவுடன் நான் சொன்னது, நான் கைது செய்யப்பட்டது போலவே திரு varahi என்ற பத்திரிகையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிகாரிகள் சிலர் தான் அந்த கைதுகளின் பின்னணி, அவரது கைது பின்னணியில் இருக்கிறார்கள். அவர் மீதும் குண்டர் சட்டம் போடப்பட இருக்கிறது என்று நான் சொன்னேன். சொன்னது போலவே ஓரிரு தினங்களில் திரு varahi அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதிபதி திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலான அமர்வு தான் இப்போது இந்த குண்டர் சட்டம் தொடர்பான வழக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த அமர்வின் முன்பு இந்த குண்டர் சட்டம் சென்றால் அரசு கடுமையான கண்டனங்களை சந்திக்க நேரிடும் என்பதற்காக திரு varahi அவர்கள் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தையும் உடனடியாக அரசு வாபஸ் வாங்கியது. ஆனால் திரு varahi அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் அதிகாரிகள் என்று சொல்வதை விட அதிகாரி, குறிப்பாக திரு சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் மீண்டும் மீண்டும் திரு varahi மீது வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு திருப்பி திருப்பி இந்த வழக்கு போடுறதுன்னா என்னன்றது புரியாது உங்களுக்கு, அது என்னன்றதை சொல்லிடுறேன். இப்போ ஒருத்தர் மேலே 10 கேஸ் இருக்குன்னா 10 கேஸ் வழக்குகளிலும் அவரை கைது செய்யலாம், அது ஒன்றும் அதில் தடை எதுவும் இல்லை. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்கள் மேலே ஒருத்தர் மேலே 5 கேஸ் இருக்குன்னா அந்த 5 வழக்குகளிலும் அவர் ஜாமீன் பெறும் வரை காத்திருப்பார்கள். 5வது வழக்கில் ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டு அவர் வெளியில் வர்ற சமயத்தில் போய் 6வது வழக்கில் கைது பண்ணுவாங்க. இப்போ இந்த 6வது வழக்கில் ஜாமீன் வாங்குறதுக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு போய், செஷன்ஸ் கோர்ட்டு போய், ஹைகோர்ட்டு போயிட்டு வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுதுன்னு வச்சுங்க. அந்த ஒரு மாதம் முடிஞ்சால் அந்த கேஸ் 6வது வழக்கில் பெயில் கிடைக்கும் போது போய் 7வது வழக்கில் கைது பண்ணுவாங்க. இது காவல்துறை அவர்கள் விரும்பாதவர்களை சிறையிலேயே தொடர்ந்து வைப்பதற்காக செய்யக்கூடிய தந்திரம். இது திரு varahi அவர்கள் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு பயந்து இவர்கள் வாபஸ் பெற்றார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இதன் காரணமாக கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலேயே நீதிமன்றம் குண்டர் சட்டத்தை ரத்து செய்தாலும் கூட, இன்றைக்கி என்ன இப்போ தேதி டிசம்பருக்கு வந்துட்டோம் இல்லைங்களா, டிசம்பர் 12 என்று வரை திரு varahi வெளியே வரவில்லை. ஏற்கனவே நமது நிகழ்ச்சியில் வராகிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆவண மோசடி வழக்கு, மாவட்ட பதிவாளர் வந்து எங்களோட ஆவணத்தை யாரோ 2 பேர் மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை சிசிபிக்கு அளித்தால் அதில் போய் வராகியை சம்மந்தப்படுத்தி அந்த வழக்கில் கடைசியாக 5வது வழக்காக கைது செய்திருக்கிறார்கள். இப்போது நாம் எல்லாரும் இந்த கைதுன்ற இந்த செய்திகளை மட்டும்தான் நாம் ஊடகங்களை பார்க்குறோம். இந்த கைதுக்கு பின்னால் அந்த குடும்பத்தினர் என்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரியாது. கூடுதலாக காவல்துறை, அதுவும் வந்து ஒரு காவல்துறையை அரசு கட்டுப்படுத்த தவறினால் ஒரு சில அதிகாரிகள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதும் நமக்கு தெரியாது. எனக்கு என்ன நடந்ததுன்றதெல்லாம் நானே பேசிவிட்டேன். இப்போது திரு varahi அவர்கள் சிறையில் இருக்கிறார். அவரது குடும்பம் என்ன கஷ்டத்தை இந்த 3 மாத காலத்தில் அனுபவித்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்மோடு பேசுவதற்காக திரு varahi அவர்களின் மனைவி திருமதி நீலிமா மற்றும் திரு varahi அவர்களின் உறவினர் திரு சேதுராமன் அவர்களும் நம்மோடு வந்திருக்கிறார்கள். நம்ம 2 பேர்கிட்டையுமே பேசுவோம். முதல்ல நான் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேம்மா. திருமதி நீலிமா, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். திரு varahi அவர்கள் என்னைக்கு கைதானார்மா?
செப்டம்பர் 12ஆம் தேதி சார்.
சரி, திரு varahi அவர்கள் மீது அரசு காவல்துறை சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை அவர் நிறைய பேரை மிரட்டி பணம் வாங்கினாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ராஜீவ் இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டீனு இன்னும் 2-3 பேரை பற்றி மிரட்டிலாம் பணம் வாங்கினதாக சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த கைது பற்றி என்ன தெரியும், என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுங்கம்மா.
இல்லை சார், செப்டம்பர் 12ஆம் தேதி நைட்டு வந்து நான் வீட்டில் இல்லை. நானும் எங்கள் பெரிய பொண்ணு வீட்டில் இல்லை. வீட்டில் 2 பெட்ஸ் இருக்குது. அதனால வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட போயிருந்தோம். அந்த நேரத்தில் எங்கள் மதரின்லாவும் என் சின்ன பாப்பா லக்ஷனா வீட்டில் இருந்தாங்க. அப்போ police வந்தாங்க. police வந்துட்டு இந்த மாதிரி வந்து நாங்கள் Tayisha housing complex sir, Natesan Nagar.
எங்கே குடியிருக்கீங்கம்மா நீங்கள்?
அங்கே இடத்துல IAS IPS.
அங்கே அந்த IAS IPS அதிகாரிகள்லாம் இருப்பாங்களா, அங்கே இருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரிம்மா, ஓகே.
அன்றைக்கி வந்தாங்க. எனக்கு தெரியாது. வந்து இந்த மாதிரி வந்து varahi இருக்காரான்னு கேட்டிருக்காங்க. அவர் உள்ளதாக இருந்திருக்காரு.
அவர் இன்ஸ்பெக்டர்னு சொன்னாங்க, நேம் கூட எதுவும் சொல்லலை அவங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போனாங்க சார். கூட்டின்னு போயிட்டு நான் வந்த அப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கள் மதனிலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி அரெஸ்ட் ஆன மாதிரி சொன்னாங்க. எங்கள் மதனிலாம் எங்கே கூட்டின்னு போனாங்க, ஏது கூட்டின்னு போனாங்க எதுவுமே சொல்லலை. காலையில் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது, அவர் எங்கே வச்சுருக்காங்க கூட தெரியாது.
நான் வந்து கூட்டு போனது எத்தனை மணி இருக்கும்?
ஒரு 9:30 to 10 o'clock இருக்கும் சார் நைட்டு.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து 12 o'clock வந்தாங்க. வந்துட்டு வெளியிலேருந்தே போயிட்டாங்க, வெளியே பார்த்துட்டு போயிட்டாங்க அவங்க.
திருப்பி நைட்டு 10 o'clock வராங்க.
திருப்பி நைட்டு அதே சேம் டே சார்.
அப்போ varahi இல்லை, அவரை கூட்டு போயிட்டாங்க.
அவர் இல்லை சார், கூட்டின்னு போயிட்டாங்க சார். கூட்டின்னு போயிட்டாங்க. ஆனால் வந்து அவரோட கையில் செல்லு இருந்தது. அவங்க சொன்னாங்க, ஏதாவது செல்லு வச்சுருந்தா கொடுங்கன்னா, இல்லை சார் அவரே எடுத்துன்னு போயிட்டாரு செல்லு அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து மூணாவது தடவை வந்தாங்க திருப்பி 1 மணிக்கு, ஒரு night midnight sir, midnight sir திருப்பி வந்தாங்க.
எத்தனை மணி இருக்கும்? Night, mid night.
வீடு சோதனை, நான் வீட்டில் இருந்தேன் சார் அப்போது.
அப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க.
வீடு நாங்கள் ஆக்சுவலி வந்து நீங்கள் வாரண்ட்டு காட்டுங்கன்னு நாங்கள் சொன்னோம். என் பெரிய பொண்ணு நாங்கள் எல்லாமே கேட்டோம். அதெல்லாம் இல்லை, வாரண்ட் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க சார். எங்கள் அத்துமீறி தான் வந்தாங்க. உள்ளே வந்துட்டு எல்லாமே வீடெல்லாம் வந்து சர்ச் பண்ணாங்க. சர்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க சார். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து திருப்பி வந்தாங்க. ஒரு 8 o'clock, 8 to 8:30க்கு வந்தாங்க. திருப்பி வந்து சோதனை பண்ணாங்க. அந்த சோதனை வந்து ஈவினிங் வந்து 6:30 வரைக்கும் நடந்தது சார்.
காலையிலேருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும்.
ஈவினிங் வரைக்கும் சார்.
அப்படி என்ன சோதனை பண்ணாங்க?
ஈவினிங் என்ன சார் எல்லாமே தேவை. நான் எங்கள் வீட்டில் எதுவுமே எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லை. அங்கே ஏதோ பேப்பர்ஸு ஏதோ அவங்களுக்கு ஏதாவது வந்து வேணும்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த அவங்களுக்கு தேவையானது எதுவும் கிடைக்கல.
இவர் திரு varahi அவர்கள் கைதாகிறதுக்கு முன்னாடி குறிப்பிட்டு யாராவது சில police ஆஃபீஸரை பற்றி நான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன் அது மாதிரி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாராம்மா?
சொன்னார் சார். சில police ஆஃபீஸர்ஸ் பற்றி போட்டிருந்தாரு. ஆனால் ஒன்று மட்டும் சொன்னார், ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து ஏதோ இல்லீகலாக ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கியிருக்காரு, அது வந்து நான் வந்து வெளியிட போகிற வீடியோவை ஆதாரங்களே போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் எனக்கு தெரியும். அது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாது சார்.
உங்களுக்கும் அவருக்கும் அந்த கான்வர்சேஷன் நடந்ததுலேருந்து எத்தனை நாள் கழித்து இவர் அரெஸ்ட் ஆகுறாரு?
ஓகே சார். ஈவினிங் தான் சார் சொன்னார். அன்றைக்கே செப்டம்பர் 12ஆம் தேதி ஈவினிங் சொன்னார் என்கிட்ட. அன்றைக்கி நைட்டே அரெஸ்ட்டு சார்.
சரி, அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அவருக்கு குண்டாஸ் ஆக்டெல்லாம் போட்டாங்க.
ஆமாங்க சார்.
நீங்கள் அதுக்கப்புறம் சிறையில் போய்
இல்லை சார், அன்றைக்கே செப்டம்பர் 12ஆம் தேதி வந்து ஏன் நீங்கள் போகலன்னு சொல்லி நாங்கள் போலீஸ்கிட்ட கேட்டோம் வெளியே, லேடி போலீஸு. இன்னும் எங்களுக்கு உத்தரவு வரல, அதனால தான் நாங்கள் அது வரைக்கும் இங்கேயே இருப்போம்னு சொன்னாங்க. உத்தரவு வரலன்னா ஆமாங்க சார்.
இது வந்து இப்போ நீங்கள் டைஷாவில் இருக்கீங்க, அது வந்து ஒரு ஃப்ளாட்டு. police எங்கே இருந்தாங்க?
police வந்து வெளியே தான் சார். வெளியே வந்து எப்படின்னா அங்கே வந்து 4 ஃப்ளாட் இருக்கும் சார், பிளாக்கு.
பிளாக்கு,
நாங்கள் வந்து டி பிளாக் 19-1 அதில் தான் நாங்கள் இருக்கோம். அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க சார். எங்களுக்கு வெளியே வந்து டோரு லிஃப்ட் பக்கத்துலேயே டோரும் திறக்க முடியாது எங்களால்.
லிஃப்ட் பக்கத்தில்.
ஃப்ரீயாக இருக்கவும் முடியல, வெளியவும் போக முடியல, என்னை வெளியே அனுப்பவும் இல்லை அவங்க. ஒரு கஸ்டடி மாதிரி.
ஏமா அவரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை ஏன் வெளியில் போக விடல?
ஆமாங்க சார். சார், எனக்கு வந்து ஒரு சானிட்டரி நாப்கின் கூட வாங்குறதுக்கு கூட அவங்க வெளியே அனுப்பலை. நான் எங்கேயோ போக முடியல. எப்போ நான் அந்த ஸ்கூல் குழந்தை வெளியே போக சொல்லி அந்த டோர் ஓப்பன் பண்ணுவேன். அதோட சார் நான் வந்து வெளியே போக முடியல எங்களால். அப்ஜெக்ட் பண்ணாங்க வெளியே போனதுக்கு, நீங்கள் எங்கேயும் போக முடியாதுங்க, நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும்.
இல்லை, நீங்கள் இப்போ வெளியில் போனீங்கன்னா என்ன சொன்னாங்க police?
இல்லை இன்ஸ்பெக்டர் வருவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, உங்களை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுமா.
சரி, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு நீங்கள் அங்கே தான் இருக்க போகிறீங்க, போயிட்டு வர போகிறீங்க, ஏன் உங்களை போகவே கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்க?
போவே கூடாதுன்னு சொல்கிறாங்க சார். அதுதான் சார் police. அவர் டார்ச்சர் பண்ணாதே, அவர் உள்ளே வச்சு ரிமாண்ட் பண்ணிட்டு அவர் டார்ச்சர் பண்ணாதே, எங்களுக்கும் வீட்டுக்குள்ளே குழந்தைங்க சரியாக படிக்க முடியல. 2 பேரும் சின்ன பொண்ணு, அவள் எங்கள் மதரின்லாக்கு உடம்பு சரியில்லை, பெரிய பொண்ணு லா படிச்சிட்டு இருக்கா, அவளால் கூட சரியாக வந்து கவனம் செலுத்த முடியல சார் படிப்பில்.
சரி, சேதுராமன், இவரோட ஆஃபீஸ் எங்கே இருக்குது? இவர் திரு varahi அவர்களோட அலுவலகம் எங்கே இருக்குது?
சார் நம்ம நுங்கம்பாக்கம் ஸ்டர்லிங் ரோட்டில் இருக்குது, கார்னர் ஜிஜி எம்ரால்டுன்னு சொல்லிட்டு அதில் டாப் ஃப்ளோர்.
சரி, அவர் அங்கே அந்த மீடியா ஹவுஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு இல்லைங்களா?
ஆமாம் சார், பாரத் மீடியா நெட்வொர்க்கு, அதில் வார் ரூம்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வச்சு பண்ணிகிட்ருக்காரு.
சரி சரி
அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப், அவங்க சுபான்றவங்களோட பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
சரி.
அவங்க பேரில் தான் இருக்குது அக்ரிமெண்ட். இப்போ சமீபத்தில் நுங்கம்பாக்கத்துலேருந்து க்ரைம் இன்ஸ்பெக்டர் வந்து கால் பண்ணி
எவ்வளோ நாள் முன்னாடி சேதுராமன்?
அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப நாளாக. இப்போ இன்ஸ்பெக்டர் கால் பண்ணுறது ஒரு 1 வீக்காக பண்ணுறாரு.
1 வீக்காக பண்ணி என்ன கேட்குறாங்க?
என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காலி பண்ணி சாவியை வாங்கிக்கோங்க, உங்ககிட்ட உங்கள் பொருள் வரைக்கும் வெளியே எடுத்தாங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கு, கரெக்டுங்களா? இப்போது சீல் வைக்கப்பட்ட அலுவலகத்தை அதில் இருக்கிற அவங்க மட்டும் எப்படி காலி பண்ண முடியும் அவங்க பொருளை?
அவங்க டிமாண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, அக்ரிமெண்ட் உங்கள் பேரில் இருக்குது, இந்த பொருள்கள் உள்ளேருந்து நிறைய பொருட்கள் வந்து police வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அது அவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சார் இவங்களோட திங்ஸ் நீங்கள் நிறையா எடுத்துகிட்டு போயிட்டீங்க, எடுத்துகிட்டு போன பொருள் என்னன்றதை நீங்கள் அவங்களுக்கும் சொல்லலை, எங்களுக்கும் சொல்லலை.
ஆமாம்
நாளைக்கு அவர் வெளியே வந்து எங்கள் மேலே வழக்கு தொடர்ந்தால் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது,
ஆமாம். இப்போ ஒரு ஆஃபீஸ் இப்போ 2 பேரும் பார்ட்னராக இருக்கோம், இதில் ஒருத்தர் மட்டும் காலி பண்ணிட்டு போனால் அது முறையாக இருக்காது.
அது முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 15 வரைக்கும் அதுக்கான அக்ரிமெண்ட் டென்யூரிட்டி இருக்குது. அதுக்குள்ளே நான் ஏன் சார் காலி பண்ணணும்னா, நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசுகிறேன். ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணி ப்ரெஷர் பண்ணி நீங்கள் காலி பண்ணி வச்சு தான், அவரோட அட்ரஸ் நம்மளுக்கு தெரில சார்.
ஹவுஸ் ஓனர் எங்கே இருக்காரு?
அவரை ப்ரெஷர் பண்ணி அவர் தான் வந்து இவங்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் காலி பண்ணீங்க, உங்கள் மேலே நான் நல்ல மரியாதை வச்சுருக்கேன், தேவையில்லாத பிரச்சனை வேணாம், இவங்க நான் லீகலாக போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, அருண் சார் வந்து ரொம்ப நல்லவர், உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் மேலே எந்த வழக்கும் தொடராமல் வெளியே விட்டுறோம், நீங்கள் இல்லைன்னா உங்கள் மேலேயே நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் எப்போ நடக்குது சேதுராமன்?
எனக்கு இன்றைக்கி காலையில் சொல்கிறாங்க சார், இது 1 வீக்காகவே இவங்களை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடிலேருந்தே கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு சம்மன் வந்தது, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி உங்களை வர வச்சாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஹார்ட்டு சம்திங் ஏதோ ப்ராப்ளம் ஆகி ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. தொடர்ந்து இது 15 நாளுக்கு மேலே நடந்துகிட்ருக்கு. இவங்க இப்போ ரீசெண்டாக எங்களை கூப்பிட்டு எங்களால் உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண முடியாது, சார்கிட்ட சொல்லி நாங்கள் காலி பண்ணிக்கிறோன்னு சொல்லுங்கள், நான் ப்ரெஷர்லாம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு மெடிக்கலாகவும் நிறையா நான் வந்து ப்ராப்ளமில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு 2 டேஸாவது டைம் கொடுங்க, ஏன்னா இப்போ வீக்கெண்ட்ஸ் வந்துச்சு, சாரை வந்து நான் மண்டே தான் போய் பார்க்க முடியும், மண்டே பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்னு நான் கேட்டு சொல்கிறேன், நீங்கள் காலி பண்ணிக்கிட்டா இருந்தாங்கன்னா அவரும் சொல்லுவார். ஏன்னா எவ்வளோ பொருட்கள் போயிருக்கு, என்ன பொருள் டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு சார், என்ன டாக்குமெண்ட்னு எங்களுக்கு தெரியாது, அவர் வந்தால் தான் தெரியும். அதை சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னால் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது, ஏன்னா மேலிடத்துலேருந்து எங்களுக்கு ப்ரெஷர் வருதுப்பா, நான் என் ஃபேமிலி நான் அதை பார்க்கணும், வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்துவோம், எஃப்ஐஆர் பண்ணுவோம், நான் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு நான் இல்லீகலாக எந்த பிஸ்னஸும் நாங்கள் பண்ணல, எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டால் நான் என் ஃபேமிலிக்கு என்ன பதில் சொல்கிறது? ஸோ நான் வந்து என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் உங்கள் மாமா கிட்ட சொல்லிவிடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க, இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
யார் அந்த பார்ட்னராக இருக்கவங்க?
ஆமாம், அவங்களும் ஹேண்டில் பண்ண முடியல.
இப்போ அவங்களால ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியல.
ஓனர் ஒரு சைடு வந்து நீ காலி பண்ணி தான் ஆகணும். இவங்க சொல்கிறது என்னென்னா 15 வரைக்கும் டேட் இருக்குது, நீங்கள் டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறது வந்து ஏற்றுக்கக்கூடியது. இப்போ நான் ஏன் போனேன் சார், நான் போயிடுறேன், அவர் வந்தார்னா அவரோட விஷயங்களை நாங்கள் சரி பண்ண, ஏன்னா பெயில் போட்டிருக்கோம், பெயில் ஆச்சுன்னா வெளியே வர, பெயில் போட்டு வெளியே வராத அளவுக்கு இப்போ வரைக்கும் பெயிலை வந்து தவிர்த்துட்டே போகிறாங்க. பாஸ் ஓவர் இன்கேஸு இப்போ வந்து சிசிபியில் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருந்தா கூட நம்ம செஷன்ஸ் போயிருப்போம். பாஸ் ஓவரில் 15 நாள்.
இது எனக்கு இந்த விஷயத்தை எனக்கு இது சொல்லுங்கள் சேதுராமன். நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்றதை சொல்கிறேன், அது சரியான்றதை சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
இப்போது ஜாமீன் ஃபைல் பண்ணால் போலீஸு ரிப்ளை ஃபைல் பண்ணும் இல்லையா? இப்போ நீங்கள் லா படிச்சுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரிப்ளை ஃபைல் பண்ணோம். ரிப்ளை ஃபைல் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 5 வாய்தா காவல்துறை இழுத்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்படுறேன். இது கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ ஃபைல் பண்ண ஒரு பெயிலு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வேண்டுமென்றே பதில் மனுவை தாக்கல் செய்யாமல் காவல்துறை தாமதப்படுத்துகிறதுன்னு கேள்விப்பட்டேன். இது எத்தனை நாள் தாமதப்படுத்துது?
Sir, not only this case sir, எல்லா கேஸ்லையுமே இவங்க இதை தான் செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்க பண்ணுறது என்னென்னா, அதுக்கு அடுத்து
அதாவது குண்டாசு உடஞ்சிருச்சு, குண்டாசு ஒன்றும் பண்ண முடியல, அதனால பெயில வெளியில் வர்றதை தாமதப்படுத்தணும்.
இவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெயில் இவங்க கொடுக்க வேண்டிய கவுண்டரை வந்து கொடுக்காம நிறுத்திடுறாங்க. அதுக்கடுத்து பிபி வராமல் அதுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு வாங்குறாங்க. இப்படி வாங்கிட்டே வாங்கிட்டே இருக்காங்க.
இப்படி டைம் வாங்கிக்கிட்டே இருக்கிறது. ஒரு நாள் பிபி வரல,
கடைசியாக மெஜிஸ்ட்ரேட் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லி, இல்லை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், கொடுத்துருங்கன்னும் போது கஸ்டடி பெட்டிஷன் போடுறாங்க.
அதாவது இந்த பெயில் கொடுக்குற மாதிரி நேரத்தில் போய் கஸ்டடி பெட்டிஷன் கொடுக்கறது.
கஸ்டடி பெட்டிஷன் போடுறாங்க. கஸ்டடி பெட்டிஷன் அது ஒரு 3 நாள் ஆகுது. அதுக்கப்புறம் கஸ்டடிக்கு கொடுக்குறாங்க. அவங்க ஒரு 3 10 நாள் 20 நாள்லாம் கஸ்டடி கேட்குறாங்க. அதுமாரி மெஜிஸ்ட்ரேட் ஒரு 3 நாளோ 2 நாளோ கொடுக்குறாங்க. அந்த கஸ்டடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒன்று பெயில் டிஸ்மிஸ் ஆகணும், இல்லை அடுத்தது நாங்கள் போவோம். அப்பயும் வந்து பாஸ் ஓவர் தான் தராங்க. ஏன்னா கவுண்டர் தரல, மறுபடியும் அந்த கவுண்டரில் தான் வந்து நிற்குது. இவங்க எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ இழுத்துட்டு இருக்காங்க,
இது நீங்கள் இந்த கவுண்டர்னு சொல்கிறீங்க, நான் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். இந்த நீங்கள் தாக்கல் செய்கிற இந்த ஜாமீன் மனுவுக்கு காவல்துறை வந்து பதில் மனு தாக்கல் பண்ணோம். அந்த பதில் மனு தாக்கல் பண்ணால் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துரும் அப்படின்றதுனால அந்த பதில் மனுவை தாக்கல் செய்யாமல் டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க police.
டிலே பண்ணுறாங்க. எவ்வளோ தூரம் உள்ளே வைக்க முடியுமோ வைக்க முடியும், அவ்வளோதான் இவங்களோட நோக்கமாக இருக்குது. தப்பு செஞ்சிருந்தா அந்த தப்புக்கான தண்டனை நீதிபதி கொடுக்க போகிறாரு. இவங்க குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை பார்க்குற மாதிரி பார்க்கல, ஏதோ பர்சனல் வெஞ்சன்ஸில் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ எங்களோட குறை. என்னன்னா அவர் என்ன
இப்போது நான் மொத்தம் 5 வழக்குகள், இந்த 4 வழக்குகளில் ஜாமீன் கிடைச்ச பிறகு வெளியில் வர்ற நேரத்தில் தான் 5வது வழக்கில் கைது பண்ணுறாங்க இல்லையா?
சார், கடைசியாக வந்து நவம்பர் 27 அப்போ இந்த கேஸு சம்திங் போட்டாங்க. இது வந்து இந்த எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி போடப்பட்ட எஃப்ஐஆர்.
இதை கைது பண்ணுறதுனா முன்னாடியே பண்ணியிருந்திருக்கலாம், நீங்களும் ஜாமீன் வாங்கியிருப்பீங்க.
பண்ணியிருக்கலாம். நீங்கள் குற்றம் செஞ்சவரை தண்டனை செய்யணும் அப்படின்னா நீங்கள் அப்போவே அதை வழக்கில் பிடி வாரண்ட் காமிச்சு உள்ளே தான் இருக்கார், தப்பிச்சு போகல, உள்ளே தான் இருக்கார், நீங்கள் பண்ணியிருக்கலாம். அப்படி செய்யாமல் நாங்கள் பெயில் போட்டு ஷூரிட்டி கொடுக்குற டைம் சைதாப்பேட்டை கோர்ட்டில் ஷூரிட்டி ஃபைல் பண்ணுறோம். அந்த டைமில் தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்குன்றது தெரியுது. அது தெரிஞ்சு நாங்கள் அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஷூரிட்டி கொடுத்துட்டு வந்துட்டோம். அட்வொகேட்டை பேசினோம், அவங்க பார்த்துக்குறோம். அதுக்கடுத்து நாங்கள் உடனே அடுத்த அன்றைக்கே வந்து எக்மோர் கோர்ட்டில் சிசிபியில் இவரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. வந்து பார்க்குறோம். மெஜிஸ்ட்ரேட்டை நம்ம என்ன நிலமையில இருந்தோம் எல்லாமே சொன்னோம். எல்லாத்தையும் கேட்ட மெஜிஸ்ட்ரேட்டு கடைசியாக சரி பார்த்துக்கலாம், ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுங்க. அன்றைக்கே பெயில் பெட்டிஷன் அன்றைக்கி ஈவினிங் 6:30 மணிக்கு வாங்கிட்டாங்க. எங்கேயுமே வாங்கலை, அவர் வந்து வாங்கிட்டார். 6:30 மணிக்கு கையில் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துட்டு வரல சார்.
அதில் இன்னைக்கு வரைக்கும் ஆர்டர்ஸ் போடல. 27 நவம்பர் அன்னைக்கு நீங்கள் கொடுத்த ஜாமீன் மனுவின் மீது, ஏன்னா காவல்துறை வந்து பதில் மனு தாக்கல் செய்யாமல் தாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கு.
போட்டதுக்கு இன்றைக்கி டிசம்பர் 13 வரைக்கும் தரல. கடைசியாக இப்போ ஒரு 3 டேஸ் கஸ்டடியும் கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. கஸ்டடி வாங்கிட்டு நேற்று வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க.
ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க,
நேற்று பெயில் கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எங்களுக்கு கிடைக்கல. இன்றைக்கி பாஸ் ஓவர் கொடுத்தாங்க. இன்றைக்கி டிஸ்மிஸ் ஆகிடுச்சு.
Bail dismissed.
Dismissed.
இப்போ நீங்கள் செஷன்ஸுக்கு மூவ் பண்ணணும்.
ஆமாங்க சார். இதை அவங்க அப்போவே பண்ணியிருந்தால் நாங்கள் அடுத்த செஷன்ஸ் போயிருக்க போகிறோம், ஹைகோர்ட் போக போகிறோம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். இந்த டிலே கான்செப்ட் தான் வந்து ஏன்னு தெரில, உள்ளேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுற மாதிரி இருக்குது
நீங்கள் இது போக வந்து இவர் சிறையில் இருக்கும்போது வேறு யாரும் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்களாமா? இது மாதிரி ஏன் இவரை நாங்கள் கைது பண்ணி வைக்கிறோம் அப்படின்றது வேறு யாராவது காவல்துறை அதிகாரிகளோ யாராவது உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்களா? இல்லை நீங்கள் இது என்ன புரிஞ்சுக்கிறீங்க? உங்கள் பொண்ணும் வந்து சட்டம் படிச்சுக்கிட்டு இருக்கு உங்கள் பொண்ணு, உங்களை காவல்துறை அசாதாரணமாக உங்களுக்கு நெருக்கடி தர்றதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. எங்களை அசிங்கப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணும்.
என்ன காரணம் சொல்லுங்கள்.
ஏன்னா இவர் ஏடிஜிபி அருண் அவர்கள் மேலே வந்து ட்வீட் போட்டார் இல்லையா, இந்த மாதிரி வந்து 2 நாளில் சம்திங் ஏதோ வீடியோ வந்து ஆதாரங்கள் வெளியிடப்படும் சொல்லி போடுறதுனால எல்லாமே பண்ணுறது அவரு தான் சார். அவர் வந்து உள்ளே இருக்கணும், குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், நாங்கள் எல்லாம் வந்து நடு ரோடுக்கு வரணும், இதுதான் சார். ரொம்ப தாம்பரம் வீடு எங்கள் மதர் இன்லா ஃபாதர் இன்லாவோட ப்ராப்பர்ட்டி அது. அங்கே வந்து உடச்சிட்டு எல்லாமே எங்கள் பர்மிஷன் எதுவுமே கிடையாது. எங்கள் மதர் இன்லா நானும் இங்கெல்லாம் எங்கள் குழந்தைங்கெல்லாம் தாய்ஷால இருக்க சொல்லி பூட்டு உடச்சிட்டு எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு இருக்கிற கேமரா எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க சார், கட் பண்ணியிருக்காங்க, டிவிஆர் கொண்டு போயிருக்காங்க. வீடே வந்து ஒரு அமக்கலம் பண்ணிட்டு போயிருக்காங்க சார்.
சார். அங்கே யாருமே இல்லை அந்த வீட்டில் வந்து யாருமே.
அது பூட்டியிருந்த வீடு
அந்த வீட்டிலேருந்து அவங்க அந்த வீட்டை உடச்சி உள்ளே போய் செக் பண்ணுறது அவங்களுக்கான இது.
ஆமாம், எங்கள் மதர் இன்லாக்கு உடம்பு சரியில்லை சார். அதுதான்
செக் பண்ணதோடு போயிருக்கலாம். கேமராஸே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கேமராவை ஏன் எடுத்துகிட்டு போகணும்? கேமரா தான் எங்களுக்கு இருக்க பாதுகாப்பு. நீங்கள் வந்தீங்க,
அப்படித்தான்ப்பா பண்ணுவாங்க. எங்கள் வீட்லேயும் கேமராவை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இங்கே இருக்க கேமராவை டிவிஆர் எடுத்துட்டு.
டிவிஆர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார். அப்போ அதில் என்ன காணாமல் போயிருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த வீட்டில் என்ன எடுத்துகிட்டு போயிருக்காங்க கூட தெரியாது சார். அது கூட எங்களுக்கு கொடுக்கல, என்ன எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சார்.
பீரோ உடச்சிருக்காங்க, பீரோ உடச்சிருக்காங்க. நீங்கள் இன்கேஸ் சர்ச் பண்ணணும்னா கூப்பிட்டா வரப்போ நாங்கள் வராமலோ ஏதோ வந்து இது பண்ணல. இங்கே வந்தீங்க, கேட்டீங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். கோஆப்ரேட் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் ஓகே. டோட்டலாக எங்களுக்கு தெரியவே தெரியாது.
அது கூட நாங்கள் கீ தரோன்னு சொன்னோம் சார். நாங்கள் நீங்கள் அங்கே போகிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு டவுட் வந்துச்சு, இங்கே வர சொல்ல கண்டிப்பாக அங்கே போவாங்கன்னு சொல்லி டவுட் வந்துச்சு. நாங்கள் கீ தரோன்னு சொன்னோம், அப்போ கூட அவங்க கேட்கல சார்.
அந்த வீடு இப்போது திறந்திருக்கா?
இல்லை, பூட்டி வச்சுருக்கோம் சார்.
பூடி
அதை வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, யாரோ ஒரு தேர்ட் பர்சனை வச்சு பூட்டை ஓப்பன் பண்ண வச்சு அவனை வச்சு லாக் பண்ணி அந்த உடச்ச பூட்டு,
இல்லை சார், நியர்பை நாங்கள் வந்து 20 டேஸ் அந்த பக்கம் போகவே இல்லை சார்.
அந்த பூட்டு லாக் ஆகிருக்கு.
ஆ,
அதை உடச்சி உள்ளே போயிருக்காங்க. அது ரிட்டன் அதே மாதிரி எப்படி லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அந்த பூட்டுலாம் லாக் ஆகிருக்கு. நாங்கள் சாவி போட்டு தான் ஓப்பன் பண்ணுறோம்.
அப்போ யார் வேணாலும் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க.
உடைக்கவும் இல்லை.
அது ஒரு தேர்ட் பர்சன் யாரையோ கூப்பிட்டு வந்து லாக் ஓப்பன் பண்ணுறவங்க போல் சார், அவங்கள வச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில சார்.
சரி, அப்போ எப்படி இதை சோதனை பண்ணாங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ஒரு இமேஜ் ஏதோ காமிச்சிருந்தாங்க சார், அந்த மாதிரி வந்த மாதிரி
இல்லை சார், ஃபஸ்ட்டு கேமரா ஒர்க் ஆகிட்டு இருந்தது சார். அப்போ தான் வந்து நாங்கள் பார்த்தோம், உள்ளே போகிறது நாங்கள் பார்த்தோம்.
சரி,
உள்ளே போகிறது பார்த்து டக்கு கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, எங்களுக்கு வரல வீடியோ.
அதாவது உள்ள போகிறது வரைக்கும் கேமராவில்
அவங்க
இருக்கு சார்,
வருது,
உடச்சி போகிற வரைக்கும் இருக்குது.
உடச்சி போகிற வரைக்கும்.
அப்புறம் ஆஃப் ஆகுது.
அப்புறம் ஆஃப் ஆகுது சார்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு
இப்போ நாங்கள் அந்த வீட்டை சோதனை பண்ணுறோன்னு உங்களுக்கு மகசர் அது இதெல்லாம் எதுவுமே கொடுக்கல.
எதுவுமே கொடுக்கல.
எந்த இன்டிமேஷனும் வரல எங்களுக்கு. ஒரு கால் கூட வரல. நீங்கள் ப்ரொசீஜராக பண்ணணும்னு இல்லை, ஒரு கால் கிடையாது.
இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு இன்டிமேஷன் கிடையாது.
என்ன வேற என்கொயரி கூட்டின்னு போயிட்டாங்க சார். என்ன வேற என்கொயரி கூட்டின்னு போயிட்டு
இப்போ அங்கே உள்ள இவங்க நீங்கள் அதுக்கப்புறம் அங்கே போய் பார்க்குறீங்க,
ஒரு 4 டேஸ் கழிச்சு அங்கே போகிறோம் சார்.
போகிறீங்க. அப்போது உள்ளே போனவுடனே எப்படி இருந்துச்சு வீடு?
எதுவுமே இல்லை சார். நார்மலாக எப்படி வீடு இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு.
எதுவும் களைச்சி போட்டு அந்த மாதிரிலாம் இல்லை,
இருந்தது சார். எல்லாமே பேப்பர்ஸ் எல்லாம் அங்கங்கே கலைஞ்சிருக்கு.
கலைஞ்சிருக்கு. இல்லை, நீங்கள் எதை வச்சு எனக்கிட்ட இப்போ திருப்பி எனக்கு அது புரியுற மாதிரி சொல்லுங்கள். எதை வச்சு police உள்ளே போச்சுன்னு நீங்கள் எதை வச்சு குற்றம் சுமத்துறீங்க?
வீடியோ சார், ஃபஸ்ட்டு கேமரா இருக்குது சார்.
என்ட்ரு ஆகிற
கேமராவில் என்ட்ரு ஆகுறாங்க.
சிசிடிவி இருக்குது,
ஒரு தேர்ட் பர்சனை கூப்பிட்டு வந்து அவன் தான் பூட்டை உடைக்கிறான்.
police தான் என்டர் ஆகிறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க?
சார் எல்லாமே நான் கேமரா இருக்குல்ல சார்,
பக்கத்தில் police இருக்காங்க, வீடியோவில் பார்க்குறோம்ல சார், வீடியோ இருக்குது சார் நமக்கு. அதுக்கப்புறம் தானே கேமரா எடுத்துக்கிறாங்க, டிவிஆர் எடுத்துக்கிறாங்க.
ஆஃப் ஆன அப்புறம் தான் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. உள்ளே போகிறத பற்றி இருக்குது எல்லாமே. நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக வந்து, ஏன்னா வந்து அவங்க அந்த லாக் ஓப்பன் பண்ணுறவங்களும் கூட்டு வருவதற்கு அங்கே தான் இருக்காங்க அவங்க எல்லாமே police.
உள்ளே போயிட்டு டிவிஆர் எடுத்ததுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது.
என்ன நடந்துச்சுன்னு தெரில சார்.
அது வரைக்கும் நீங்கள் மொபைல்லையோ இதுலையோ பார்க்குறீங்க நீங்கள்.
அது வரைக்கும் இல்லை சார்.
ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதுக்கு அடுத்து நாங்கள் பார்க்குறோம். அப்போவே ஸ்பாட்டில் நாங்கள் பார்க்கல.
இப்போ அந்த வீடியோ இருக்குது, இருக்கு இருக்கு.
வீடியோ இருக்கும் சார், இருக்கும் இருக்கும். ம்
ஸோ உள்ளே போகிறாங்க. இப்போ உங்களுடைய வீட்டை உள்ளே பூந்து சோதனை செய்ததற்கு உங்களுக்கு அஃபிஷியலாக எந்த இன்டிமேஷனும் கொடுக்கல.
உடைக்கிறாங்க. எந்த எவிடன்ஸ் இல்லை சார். இல்லை, எந்த இன்டிமேஷன் இல்லை.
இதுக்கு பேர் திருட்டுத்தனம்ப்பா. நீ தான் சட்டம் படிக்கிற, திருட்டுத்தனம் தானே இது? பூட்டை உடச்சு போகிற ஹவுஸ் பிரேக்கிங் தானே இது?
அதுதான் சார், உயர் அதிகாரிகள் அவங்களோட இதில் இருக்கும்போது நம்மளால் அதை திருட்டுன்னு வெளியே சொல்ல முடியும்.
இல்லை, இது ஹவுஸ் பிரேக்கிங் தானே இது?
கண்டிப்பாக சார்.
போலீஸுக்கு சோதனை பண்ணுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் சோதனை பண்ணலாம். பாருங்கள், உடைக்கிறோம். ரெவன்யூ ஆஃபீஸர்ஸை கூட்டிகிட்டு வந்து விஓ வச்சு, ரெவன்யூ இன்ஸ்பெக்டரை வச்சு, இப்போ எங்கள் வீட்டெல்லாம், எங்கள் வீட்டையும் மதுரை வாயில உடச்சி இன்னும் சீல் வச்சு தான் இருக்குது. அதை வீட்டில் ஆள் இல்லைன்னொடனே தாசில்தார் விஓ கூட்டின்னு வந்து வச்சு அவங்க முன்னாடி உடைப்பாங்கம்மா. இங்கே அது மாதிரி எதுவுமே பண்ணல.
பண்ணல சார்.
உடச்சி உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் தேடிட்டு
அப்படியே அதே மாதிரி பூட்டிட்டு போயிடுறாங்க.
தெரியவே தெரியாது இது வரைக்கும்.
லாஸ்ட் டைம் இது நாங்கள் அட்வொகேட் சார்கிட்ட சொன்னோம். அவர் வந்து இன்டிமேட் அவங்க நம்ம இது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்லேயும் இதே தான் சார்.
இது புதுசாக இருக்குது. ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் எனக்கு. ஆஃபீஸில் நடந்தது நீங்கள் இது வரைக்கும் பேசலை.
ஆஃபீஸில் என்னென்னா தொடர்ந்து வந்து
என்ன நடந்துச்சு ஆஃபீஸில்? அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அங்கே உள்ளே என்ன நடந்துச்சு? இப்போ என்ன சீல் வச்சுருக்கிறதுனால இது உள்ளே என்ன எடுத்தாங்கன்றது உங்களுக்கு தெரியாது.
தெரியாது சார்.
ஆனால் என்ன நடந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டீர்கள்?
சார் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிஸ்டர் இருக்காங்க. இந்த பார்ட்னர் சொல்லியிருந்தில்ல சுபா மேம், அவங்க 2 பேரையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. கூப்பிட்டு ஆஃபீஸ்க்கும் கூப்பிட்டு போகிறாங்க. நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அங்கே இருக்கிறத நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இவங்க இருக்கும்போதே அவங்க இன்கேஸ் எடுத்திருந்தா கூட ஓகே, இவங்களெல்லாம் அனுப்பிட்டு மறுபடியும் நாளைக்கு விசாரணைக்கு வரணும் எல்லாம் சொல்லிவிட்டு நைட் அவுட் நைட்டாக அதில் இருக்க நிறையா கம்ப்யூட்டர்ஸ், ஹார்ட் டிஸ்க்கு, கேமராஸு நிறைய, அது என்னென்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது, தெரியாது.
இது வரைக்கும் தெரியாது.
ஏன்னா நம்ம கேமராவே வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
ஸோ நம்மளால் பார்க்க முடியல. உள்ளேருந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு. நம்ம ஆர்டிஐ போட்டிருக்கோம் இல்லையா, நிறைய ஆர்டிஐ போட்டிருக்கோம், அதோட டாக்குமெண்ட்ஸு சம்திங் நிறைய அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே இருந்தது. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எடுத்துகிட்டு போனதுக்கு நம்மக்கிட்ட எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. உனக்கு இன்கேஸ் அவங்க வந்து இப்போ அக்ரிமெண்ட் பார்ட்டியை இப்போ டிசைட் பண்ணுறீங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் மிரட்டுறீங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. அன்றைக்கி அதே மாதிரி அக்ரிமெண்ட் பார்ட்டியை கூப்பிட்டு கையெழுத்து போட சொல்லியிருக்கலாம், உங்ககிட்ட இவ்வளோ பொருள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்பயும் அதை செய்யலை. இப்போ சம்மந்தப்பட்டவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயாச்சும் இவ்வளோ பொருட்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி செய்யலை. இப்போ பொருட்கள் யாரோடது? எங்களோடது. எங்களை கேட்காம எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனால் எப்படி? இதை நான் எப்படி ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு வாங்குறது தெரியாது.
என்ன எடுத்தாங்கன்னே தெரியாது.
இப்போ அவங்க சொல்கிறது தான் பொருள், இதை தான் எடுத்தோன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இது இங்கே நம்ம அலுவலகத்துலேயும் இது நடந்தது.
அதான் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க வந்து டாமினேட் பண்ணுறாங்க சார். லீகலாக ப்ரொசீட் பண்ணுறது ஓகே.
இங்கேயும் இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க இந்த ஆஃபீஸ்லேயும் சர்ச் நடந்துச்சு. அலுவலகம் சம்மந்தமானவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது. என்ன எடுத்துகிட்டு போனாங்கிறது இது வரைக்கும் தெரியாது. இப்போ 10 பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு 5 பொருளை கோர்ட்டில் காமிச்சிட்டு மீதி 5 பொருளை அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா யாருக்கு தெரிய போகுது? அப்படித்தானே இங்கேயும் நடந்தது. நீலிமா மேடம், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்கள் சேதுராமன் உங்களுக்கும் சொல்கிறேன், நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். நான் அதுதான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவது. நான் என்னையும் வந்து சிறையிலே வச்சு என் கதையை முடிக்கிறதுக்கு தான் இவர்கள் இதே காவல்துறை அதிகாரிகள், அருணோட பங்கு அதில் பெரிய பங்கு இருக்குது. என்னையும் சிறையிலே வைத்து முடிக்க வேண்டும் என்று தான் இவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் நீதிமன்றம் தலையிட்டு, உச்சநீதிமன்றம் தலையிட்டு என்ன ரிலீஸ் பண்ணி இன்றைக்கி உங்கள் முன்னாடி உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை சார், எல்லா வீடியோவிலும் எல்லா அவர் வந்து ஆட் பண்ண வேண்டிய சென்டென்ஸ் இதுதான் சார். நான் வணங்கும் நீதிமன்றத்தை நீதி எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
அங்கிள் பிலீவ் பண்ணார் சார், கண்டிப்பாக பிலீவ் பண்ணார்.
நிச்சயமா அவர் பொதுநல வழக்கெல்லாம் தொடுத்துருக்காரு, சொல்கிறாரு.
கண்டிப்பாக எல்லா வீடியோவிலும் அது வந்து அவர் ஆட் பண்ணியிருக்காரு சார்.
நானும் உங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். நான் நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க, நீங்கள் சட்டம் படிக்கிறீங்க தம்பி, அதனால் உங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். கோர்ட்டு மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். கோர்ட்டும் வந்து இந்த அதிகாரிகள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் நீதிமன்றத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். நீதிமன்றம் நிச்சயமாக அவரோட குண்டாசெல்லாம் உடைச்சது நீதிமன்றம் தானே. அதனால் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். நீதிமன்றம் நிச்சயமாக இவருக்கு நியாயத்தை வழங்கும் என்பதை எனக்கும் துளி கூட சந்தேகம் இல்லை. நீங்களும் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக இந்த போன்ற சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு தங்களது சொந்த பகையை தீர்த்து கொள்வதற்காக அல்லது தங்கள் மீது உள்ள ஊழல்கள், ஊழல் புகார்கள் வெளியே வந்துவிடக்கூடாதே என்பதற்காக இது போன்ற பொய்யான வழக்கை போட்டு பத்திரிகையாளர்களை அலைக்கழிக்கும் அருண் போன்ற நபர்கள் நிச்சயமாக நாளை சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். நீங்கள் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைங்கள். உங்களுக்கு நடந்தது இன்றைக்கி என்ன நிலைமைன்றதை நான் சொல்லினேன் திருமதி நீலிமா. இன்றைக்கி நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை போய் எங்கேயும் வெளியில் பேசுகிறதுக்கு மீடியா இல்லை.
ஷூர் சார், அதுதான் சார் இப்போ பிரச்சனையே.
இன்றைக்கி நான் எனக்கு இவங்களை பற்றி தெரியும், என்ன வந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் நான் உங்களை துணிச்சலாக கூப்பிட்டு, ஏன்னா நான் இந்த கஷ்டத்தை பட்டிருக்கேன். நான் உங்களை வந்து நீங்கள் என் சேனலுக்கு பேசுங்க நான் சொன்னதுக்கான ரீசன், நான் அந்த கஷ்டத்தை பட்டிருக்கேன். என் குடும்பம் என்ன கஷ்டப்பட்டுச்சுன்றது எனக்கு தெரியும், நீங்களும் அந்த கஷ்டத்தை படுவீங்கன்றது எனக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் வாங்க, வந்து உங்களோட பிரச்சனையை பொது வெளியில் எடுத்து வைங்க. அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கிறத முதல்ல இந்த முதல்வர் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த முதல்வர் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பொதுவெளியில் வைக்க சொல்கிறேன். நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், நல்லது நடக்கும் என்று நம்புவோம். நீங்கள் நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து நீதிமன்றத்தில் போராட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவெளியில் இதை எடுத்து வச்சுட்டோம், மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உரியவர்கள் பார்ப்பார்கள் என்று நம்புவோம். நன்றி.
வணக்கம் சார்.